திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 44, அதிகாரம் இல் வாழ்க்கை. 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் நாளில் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரத்தில் ஜைனுலாபுதீன் மற்றும் ஆசியம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். இவர் வறுமையான பின்னணியிலிருந்து வந்தவர் என்பதால் இவருடைய குடும்பத்திற்காக பள்ளிக்கு செல்லும் வயதிலேயே செய்தித்தாட்கள் விநியோகத்திலே அவர் ஈடுபட்டார். ராமநாதபுரத்தின் ஸ்வாட்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் கல்வியை முடித்த பின்னர் கலாம் அவர்கள் திருச்சிராப்பள்ளியில் உள்ள சென்ட் ஜோசப் கல்லூரியில் பயின்றார். அதன் பின்னர் சென்னையில் படிப்பை முடித்து Defence Research and Development Organisation என்று சொல்லப்படுகின்ற DRDOவில் விஞ்ஞானியாக பணியில் சேர்ந்தார். அவர் சிறப்பாக பணிபுரிந்ததால் 1969இல் கலாமை ISROவில் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனில் பணியில் அமர்த்தினர். அங்கு ரோஹிணி என்ற செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி வெற்றிகரமாக நிறைவேற்றினார். அதன் பின்னர் மேலும் பல விண்வெளி வெற்றிகளை இந்திய நாட்டிற்கு தந்தார். அதனுடன் இந்தியாவின் முதல் அணு ஆயுத சோதனையை உலகிற்கே தெரியாமல் ரகசியமாக செய்து முடித்தார். இவரது திறமையை தெரிந்து கொண்ட பல உலக நாடுகள் கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுப்பதாக கூறி அவரை அழைத்தனர். அத்தகைய அழைப்பினை கலாம் ஏற்கவில்லை. இந்தியாவின் குடியரசுத் தலைவர் பதவி அவரை தேடி வந்து கௌரவித்தது. அவர் பொருட்கள் சேர்ப்பதில் அதிகம் விரும்பாதவர். அவருக்கு கொடுக்கும் அன்பளிப்பு பொருட்களையும் அவர் வாங்க மறுத்து விடுவார். கலாமின் செலவை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதால் அவருக்கு கொடுக்கும் சம்பளத்தை ஏழை எளிய மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். அவரது குடும்பத்தினரை அவரது சொந்த செலவில் வரவழைத்து அவர்களுக்கு ஜனாதிபதி மாளிகையில் தனது சொந்த செலவிலேயே தங்க வைத்து உணவளித்து மகிழ்ந்தார்.
அவர் ராஷ்டிரபதி பவனுக்கு வரும்பொழுது ஒரே ஒரு பெட்டியுடன் வந்தார். பதவிக்காலம் முடிந்து செல்லும் பொழுதும் அதே பெட்டியுடன் திரும்பினார். அவரது புகழ் இன்னும் மக்களின் மனதில் அழியாமல் உள்ளது. பொருள் சேர்க்கும் பொழுது பழிக்கு அஞ்சி சேர்த்து, செலவு செய்யும் பொழுது பகிர்ந்து உண்பதை மேற்கொள்பவரின் வாழ்க்கை ஒழுக்கம் நிறைந்ததாக இருக்கும் என்பதை பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். ஒழுக்க நெறியில் பணம் சேர்ப்பவன் மனிதன், பகுத்து உண்டு வாழ்பவனே புனிதன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.